வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு வழியாக தேர்தல் முடிந்து விட்டது. மூன்றாம் கட்ட தேர்தல். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு வாக்கு சதவீதம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எல்லாரும் பெரும்பாலும் மேற்கு வங்காளத்திலேருந்து பாராமதி தொகுதியிலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து இந்தியா கூட்டணி உற்சாகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. திடீர்னு ஒரு நாலு மணிக்கு வந்து நம்ம சோனியா காந்தி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது கொஞ்சம் வைரல் ஆகிட்டுருக்கு. சோனியா காந்தி இப்போது அந்த வீடியோ வெளியிட வேண்டிய அவசியம் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் சாம்பல் தொகுதி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சாம்பல் தொகுதியை பற்றி. எழுபத்தி ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. நூறு பேர் இருந்தாங்கன்னா எண்பது பேர் முஸ்லீம் இருப்பாங்க. அந்த தொகுதியில் பல வாக்குச்சாவடிகளில் போலீஸ் வந்து தொப்பி போட்டவங்களெல்லாம் அடித்து விரட்டுற மாதிரி அந்த வீடியோலாம் இன்றைக்கி வந்து முக்கியமான ஊடகங்களெல்லாம் வெளியாகி பார்த்துருக்கோம். இன்ஸ்டாகிராம்லலாம் வைரல் ஆகிட்டுருக்கு. இஸ்லாமியர்களை ஓடவிட்ட போலீஸ் அவங்களுடைய சட்டையெல்லாம் கிழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மொத்தமாக எண்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் ஒரு பத்து பூத்தில் மட்டும் ஓட விட்டீங்கன்னா மற்ற பூத்தில் மொத்தமாக சேர்ந்து ஓட்டு போடுவாங்களே, ஏன் இவங்க ஓட விட்றாங்க? அகிலேஷ் யாதவ் வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வெவ்வேறு வழிகளில் ஈடுபட்டு ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஓட்டு போட வச்சது சிறப்பு. கடைசி நேரத்தில் அகிலேஷ் பக்கவாக பண்ணிட்டார். யோகி ஒரு கணக்கு போட்டால் அகிலேஷ் ஒரு கணக்கு போடுறாரு. ஏன்னா இன்றைக்கி அங்கே நிற்கக்கூடியவர்களில் பகுஜன் சமாஜ் கட்சியும் இஸ்லாமிய வேட்பாளரை நிறுத்துது. ஏன்னா ஏற்கனவே சிட்டிங் எம்பி அவர் தான் வந்து சமாஜ்வாதி கட்சி, அவரும் இஸ்லாமியர் தான். அவர்கிட்ட போன தடவை வந்து பிஜேபி தோக்குது. காங்கிரஸ் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டோ பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த தடவை காங்கிரஸும் சமாஜ்வாதியும் ஒன்றா நிற்கிறாங்க. இஸ்லாமியர்கள் மொத்தமாக ஓட்டு போடுறாங்க. இஸ்லாமியர்கள் மொத்தமாக ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபிக்கு நல்லது பண்ணுறதுக்காக நம்ம மாயாவதி அவர்கள் முஸ்லீம் கேண்டிடேட்டை போடுறாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய அவங்க வந்து அந்த ஊர் கட்டுப்பாடெலாம் உண்டாங்க, எப்பயுமே உண்டு. எல்லா ஜாதியிலையும் இருக்க மாதிரி இந்த ஜமாத்தெல்லாம் கூடி ஒருத்தருக்கு ஓட்டு போடணும் சமாஜ்வாதி கட்சிக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி அந்த வேட்பாளர் நிற்கக்கூடிய அவருடைய எல்லை இருக்குல்ல, அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இவருடைய இடம் இருக்குது பாருங்க, இது நம்ம சமாஜ்வாதி கட்சி, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அடித்து விரட்டி இருக்காங்க. ஒன்றும் இல்லை, பெரிய பிளான்லாம் இல்லை. முஸ்லீம்கள் இருக்காங்க, ஓட்டு போடுங்க, தப்பு இல்லை. பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஏரியா இருக்குல்ல கிராமம், அந்த ஏரியாவில் இருக்க முஸ்லீம்கள் ஓட்டு போடுறது தடை இல்லை. ஏன்னா அங்கே அவர் இண்டிவிஜுவல் செல்வாக்கு, அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு பிஜேபிக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது என்னன்னாங்க, எப்படி நீங்கள் தோக்க போகிறீங்க? ஏன்னா எண்பது சதவீதம் அப்படிங்கும்போது அவங்க எப்படி பிரிஞ்சு ஓட்டு போடுவாங்க? இன்றைக்கி ஊர் ஃபுல்லாக போய் முஸ்லீம் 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 இவ்வளோ மோசமாக நீங்கள் திட்டுறீங்க, இப்போ பிரைம் மினிஸ்டர் யோகி திட்டுறாரு, அதையும் மீறி முஸ்லீம்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, அப்போ பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஓட்டு போட்டோம், ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சி நம்மளோட பி டீம் அப்படின்னு நினச்சாங்க. கடைசியாக மொக்க வாங்கிட்டாங்க. இன்றைக்கி வரக்கூடிய தகவல் என்னென்னா, சாம்பல் தொகுதியில் எழுபத்தி ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இன்ஸ்டாகிராமில் sunnews இல் கூட போட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். சட்டைகள் கிழிக்கப்பட்டது, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓடப்பட்டனர். அந்த பார்த்தீங்கன்னா அந்த விஷுவலில் பர்தா அணிஞ்ச பெண்கள்லாம் இருக்காங்க. அப்போ பெண் உரிமைக்காக பேசுகின்ற மோடி, யோகி என்ன அவங்க தவறு பண்ணாங்கன்னு ஏன் தடியை வச்சு அடிக்கிற அளவுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு நமக்கு புரியல. வாக்காளர்கள் ஓட்டு போடணும்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, அது எப்படி இஸ்லாமியர்கள் இருக்க இடத்துல மட்டும் கலாட்டா பண்ணுவாங்க? அது எப்படி கலாட்டா பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையா? அவங்க சொல்கிறாங்க சுதந்திர இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளோ தேர்தல் நடந்திருக்குங்க, சாம்பல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப அமைதியான தொகுதி, அங்கே இருக்கவங்கலாம் கலாட்டாக்கே போக மாட்டாங்க, அவங்களுடைய வாக்கு சீட்டெல்லாம் எரிய வேண்டிய அவசியம் என்ன? சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கணும் சமாஜ்வாதி கட்சி? என்னங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, ரீஎலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னா சொல்லணும் அப்படின்னு பார்த்தா சமாஜ்வாதி கட்சி சொல்றது பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தடியடி நடத்துனாங்க எல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனாலும் நாங்கள் ஜெயிப்போங்கிறாங்க. இதுதான் முக்கியமாக பேசப்படுது. அப்போ சமாஜ்வாதி கட்சிக்கு தெரியுது, நீங்கள் எவ்வளோ பேருங்க தடுத்துருவீங்க, அவங்களுக்கு தான் தெரியுமே. சம அகிலேஷ் யாதவ் தான் ஏற்கனவே எல்லாம் முடிவு பண்ணி பேசியாச்சே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி நடந்த தேர்தலை வச்சு பார்க்கும்போது மிரண்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பிஜேபி மிரண்டு போயிருக்கு. ஏன்னா ஈஸ்வரப்பா அந்த ஏரியாவில் இப்போ ஒரு கடைசியாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை, கண்டிப்பாக எடியூரப்பா பையன் ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறார். அதாவது இவர் ஜெயிக்கிறார் இல்லையோ, எடியூரப்பா பையன் ஜெயிக்க மாட்டார். வரக்கூடிய தகவல் என்னென்னா பூந்து விளையாடி இருக்காங்களாம் நம்ம புனித் ராஜ்குமார் அவங்க மனைவி. அங்கெல்லாம் காங்கிரஸ் எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்காக. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ திடீர்னு ஒன்று அந்த வீடியோ விவகாரத்தில் வந்து இவர் தான் காரணம், யாருக்கு டி கே சிவகுமார் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க பிஜேபி. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஏங்க வீடியோ விவகாரத்தில் அவர் காரணமாகவே இருக்கட்டுங்க, இருக்கிறதானங்க வெளியில் கொண்டு வந்தார், இது எப்படிங்க தப்பாகும்? எலெக்ஷன் பொலிட்டிக்கல் நேரத்தில் எல்லாரும் யூஸ் பண்ண தானே பார்ப்பாங்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமா? ஜனதாதள ம மதச்சார்பற்ற ஜனதாதள் இருக்கக்கூடியவர்கள் பன்னெண்டு எம்எல்ஏக்கள் காங்கிரஸுக்கு தாவ போகிறாங்க, லேட்டஸ்ட் செய்தி. ஏன்னா ஏற்கனவே அவங்கெல்லாம் காங்கிரஸ்லேருந்து அந்த பக்கம் போனவங்க. இன்றைக்கி வந்து கட்சி வந்து கலகலத்து போயிட்டு இருக்குது. மேலே பிஜேபி எந்த ஆட்சி வந்தாலும் கட்சி உடைய போகுது, அதில் முடிவு பண்ணிட்டாச்சு. பிஜேபி வந்தாலும் உடையும், காங்கிரஸ் வந்தால் சொல்லவே வேணாம் உடையும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பன்னெண்டு எம்எல்ஏக்கள் இந்த பக்கம் வர போகிறாங்க. மொத்தமாக பிஜேபி அவுட்டு. மதச்சார்பற்ற ஜனதா ஒரு குடும்பம் பெரிய கவுல வச்சுட்டு இருந்த குடும்பம் இன்றைக்கி மோசமான நிலைமையில் இருக்குது, அவ்வளோதான். இப்படி கர்நாடகா அவுட்டு, பதினாலு தொகுதி அவுட்டுங்கிறாங்க. யூபியில் நான் காலையிலேயே சொன்ன அந்த பத்து தொகுதியில் பிரச்சனை ஆகுது, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தப்பாகுதுன்னு. என்னென்னா இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க எது எது நம்பிட்டு இருந்தாலும் தொகுதியெல்லாம் கை கொடுக்கல. சரி, நான் நினைக்கலாம், என்னங்க சாம்பல் தொகுதியில் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களேங்க, மற்ற தொகுதியில் ஏன் பண்ணலன்ட்டு. இதுதான் காமெடி. என்னென்னா மற்ற ஒரு ஆறு தொகுதிக்குது, அங்கெல்லாம் யாதவர்கள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதி, அங்கே போயிட்டு நீங்கள் வேலையை காட்டிங்கன்னா வெளுத்து விட்ருவாங்களாம். இப்போ நம்ம கேட்கும்போது சில தொகுதியெலாம் நீங்கள் நடந்த பத்து தொகுதியில், அதுவும் குறிப்பாக ஒரு நாலு தொகுதியில் அங்கே போய் நீங்கள் ஏதாவது கலாட்டா கிலாட்டா பண்ணி அந்த மாதிரி பிஜேபிக்கு ஏதாவது ஆட்டங்கிட்டம் போட்டிங்கன்னா வெளுத்து விட்ருவாங்க சார். அங்கே வந்து யாதவர்கள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதி. இன்றைக்கி வந்து நினைக்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே விவசாயிகள் ரொம்ப கடும் கோபத்தில் இருக்காங்க. போன தடவை இவங்க நம்பிட்டு இருந்த ஜாட் ம ஜாட் இன மக்கள் இவங்களுக்கு ரொம்ப எதிராகிட்டாங்க.
ஜெயந்த் சௌத்ரி சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. ஜெயந்த் சௌத்ரி பப்பட்டா அந்த தொகுதியிலே தடுமாறிட்டு இருக்காராம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில். அதனால முதல்ல மாதிரிலாம் நிலவரம் இல்லை. நீங்கள் யூபியில் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள வேணால் கேளுங்க. இன்னைக்கு யூபியில் இருக்க நிலைமை முப்பதுக்கும் கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ஒரு பெரிய அலையே அடிக்குதுங்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் சிம்பிளாக கேட்க வேண்டிய கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலில் எலெக்ஷன் நடந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எலெக்ஷன் நடந்தது, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலில் நடந்தது. எந்த தேர்தலையாவது சாம்பல் தொகுதியில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துக்குதா? இன்றைக்கி நடந்ததுக்கான காரணம் என்ன? சின்ன மேட்டர் தான். ஏங்க நம்ம என்ன கேட்குறோம்னா, முஸ்லீம்கள் ஒரு இடத்துல அடர்த்தியாக இருக்காங்கன்னா எல்லாரும் ஓட்டு போட போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதாவது பிரச்சனை வருமா? சரி, அங்கே போய் உங்கள்கிட்ட வாக்குப்பதிவில் வந்து உங்கள் பேர் இல்லை அப்படின்னா பிரச்சனை வந்திருக்கும், கரெக்டாக? இல்லை அவருக்கு ஓட்டு இருக்குது உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா பிரச்சனை வந்திருக்கும், கரெக்டாக? எதுவுமே இல்லையே. எதுவுமே இல்லாமல் என்ன பிரச்சனைனா வரிசையில் நிற்கலையா? நமக்கு ஒன்றும் புரியல. வரிசையில் நிற்கிறதுக்கு அடித்து விரட்டுவாங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் தான், முழுக்க முழுக்க இஸ்லாமியர் தான். நம்ம தான் என்னங்க உண்மையே, ஆமாங்க முழுக்க முழுக்க இஸ்லாமியர் தான். என்னன்னா நூறு பேர் இருந்தால் எழுபத்தி ஏழு சதவீதம் இவங்க தாங்க இருக்காங்க. அது அவங்க பாக்கெட்டில் இருக்காங்க. அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, மத பிரச்சனை அதெல்லாம் வராதுங்க, அவங்கெல்லாம் அமைதியாக இருப்பாங்கங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் அவங்களை அடிக்கிற அளவுக்கு அன்றைக்கி தூக்கி எறிஞ்சிருக்கீங்கன்னா ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவங்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அப்போ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, முஸ்லீம்லாம் ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போட்டால் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அது நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதையும் தாண்டி சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் சொன்ன மாதிரி சூப்பராக எலெக்ஷன் நடந்துக்குன்ட்டார், முடிஞ்சது கதை. அப்போ நல்லாவே முடிஞ்சு போச்சு. சாம்பலில் சமாஜ்வாதி ஜெயிக்குது. ஏன்னா அவரே சொல்கிறாரு சூப்பராக எலெக்ஷன் நடக்குது. ஏன்னா எப்பயும் பாதிக்கப்பட்டவங்க ரீ எலெக்ஷன் கேட்பார், இவர் என்ன இப்படி சொல்கிறாரு. சரி, இது ஒரு பக்கம் போனால் திடீர்னு சோனியா காந்தி வீடியோ. சோனியா காந்தியோட இன்றைய பேச்சு ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னா, ரெண்டு பே மூணாவது பேஸ் நடக்கும்போது நாலு மணிக்கு அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, காலையில் மோடி வந்து இந்த மாதிரி வந்து ஓலா ஓட்டு போடுங்க அதெல்லாம் சொல்லுவார், எப்பயுமே சொல்லுவார்ல, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. முதல் தடவையாக பத்திரிகையாளரை பார்க்குறாரு, எப்பயுமே பார்க்க மாட்டார், ரோட்டில் நின்று வேற பார்க்குறாருங்க. ரொம்ப ஆச்சரியமாகுது, பிரைம் மினிஸ்டரா அது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு மேலே இருக்கிறவர்கள் கீழே வந்தே ஆக வேண்டும், கீழே இருக்கிறவர்கள் மேலே போகணும், இதுதான் வாழ்க்கை. மகள் அந்த வாழ்க்கை தத்துவத்தை பார்த்தோம். இதனால் வரைக்கும் பிரதமர் மோடி வந்து இன்ட்ரி கொடுப்பாரா, அவர் பேசுவாரா அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா மனதில் குரல் மட்டும்தான் பேசுவார், இன்னைக்கு நேரடியாக பேசுகிறார். மக்களே ஓட்டு போடுங்க. ஒன்று அவர் அமித்ஷா நிலையான ஆட்சி அமைய ஓட்டு போடுங்கள், ரைட். இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி சோனியா காந்தி வீடியோ முழுக்க முழுக்க நியாய யாத்திரா, வேலையின்மை பிரச்சனை இதெல்லாம் இருக்குங்க. எங்களுக்கு பெரிய சக்தி கொடுங்க. ஏன்னா இதுவரை நடந்த தேர்தல் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு மோடி அவர்களுக்கு தெரிகிற மாதிரி சோனியாவுக்கும் தெரியும். இன்னைக்கு நடந்த தேர்தல் உட்பட பெரிய அடி வாங்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இனிமேல் வரக்கூடிய இன்னும் மூணு நாலு ஃபேஸ் இருக்குது. இந்த ஃபேஸுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி இந்த சோனியா காந்தியோடைய வீடியோ வந்து எல்லாராலும் பெருசாக பார்க்க முடியும். ஏன்னா அவங்க பேசாதவங்க பேசுகிறாங்க. ராகுல்னா டெய்லி பேசிகிட்டு இருக்காரு, பிரியங்கானா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வைரல் ஆக்கிடுவாங்க. என்னென்னா, வேலையில்லா திண்டாட்டம், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறது, இனிமேல் எலெக்ஷனே இருக்காது. இதுதான் சோனியா காந்தியோட மையக்கரு. இதை நீங்கள் எப்படி இல் சரி பண்ணுவீங்க? இந்த வீடியோ அவங்க வெளியிட்டிருக்காங்க, இது இல்லைன்னு நீங்கள் எப்படி மறுப்பீங்க? திடீர்னு லாலு பிரசாத் யாதவ் முஸ்லீம்களுக்கு கோட்டா கொடுக்குறாரு அப்படின்னு இது ஒரு மேட்டராக கிளப்பியிருக்காங்க. ஏங்க, லாலு பிரசாத் பேசுறது எடுபடுமா, ராகுல் பேசுறது எடுபடுமா? மேட்டரே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறது தான். என்ன சொல்கிறார் லாலு பிரசாத் யாதவ்? முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தேவை. தப்பு இல்லையே அவர் சொல்கிறது, எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு தேவையே. ஐயோ முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறேன்ட்டாங்க இந்து. ஏங்க இந்துக்கள்னு சொன்னார் அவர்? எப் அதாவது என்னென்னா, ஒரு விஷயம் கிடைக்காதான்னு பார்க்க வேண்டியது, கிடைச்சோன்னா அதை வச்சுக்கிட்டு நான் ஏன் என்னென்னமோ சொல்கிறாருங்க நமக்கே ஒன்று. அதாவது என்னென்னா, ஒரு நல்ல ஒரு டைரக்டராக இருப்பார் நினைக்கிறேன் மோடி. ஏன்னா இப்படி ஒரு யோசனை யாருக்குமே வராது. ஏன்னா இங்கே ரவி மாதிரி, ரவி அவர்கள் சொல்கிறாருல, முனிவர்களாலும் ரிஷி ரிஷிகளாலும் இந்தியா உருவாக்கப்பட்டதான். நமக்கு ஒன்று புரியல, முனு முனிவர்களாலும் ரிஷியாலும் இந்தியா உருவாக்கப்பட்டது. அப்போ அமெரிக்கா உருவாக்குனது யாருங்க? ரஷ்யா உருவாக்குனது யாருங்க? நமக்கு ஒன்றுமே புரியல. என்னென்னமோ சொல்கிறாரு அவர். வள்ளலார் சனாதனத்தை ஆதரிச்சாருங்கிறார். ஏன் என்னங்க நீங்கள் படிச்சு தான் என்ன படிச்சிங்களா இல்லையா சார்? நீங்கள் என்ன தான் படிச்சுட்டு வந்தீங்க நீங்கள்லாம்? இன்னொருத்தர் என்னடான்னா அவர் ஒன்று பண்ணி கதை விட்றாரு. இன்றைக்கி ஒரு ஐயோ அண்ணாமலை மறுபடியும் அண்ணாமலையுடைய எப்படி சொல்கிறதுன்னா அவருடைய அறிவை வந்து இன்றைக்கி மறுபடியும் கூர்மையாக்கியிருக்கார். நேரு அவர்கள் வந்து இவர்கிட்ட பேசினார் அப்படின்னு மறுபடியும் இன்னைக்கு, அதாவது என்னென்னா மேட்ரே தெரியாமல் ஏதோ ஒன்று பேசணுன்ட்டு நேருக்கிட்ட டாட்டா சொன்னாராம். ஐயா பாருங்க, கம்யூனிஸ்ட்டு வந்து இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய கேடு, நான் கண்டி நான் வந்து சுதந்திரா கட்சிக்கு வந்து ஃபண்டு பண்ண போகிறேன்னு யார் டாட்டா ஓனர் இருக்கார்ல அவர் நேருக்கிட்ட சொன்னாராம். நான் என்ன கேட்குறேன், மேட்ரு இன்னைக்கு மேட்ரு பேசுங்கன்னா டாட்டா சொன்னார், பிர்லா சொன்னார். ஏன்னா அவர் பத்தாயிரம் புக்கு படிச்சிருக்காருங்க, நிறைய புக்கு படிச்சனால நிறைய அறிவு செல்வத்தை தலையில் வச்சிருக்காரு, எல்லாத்தையும் நமக்காக எடுத்து விட்றாரு. ஆனால் என்ன பண்ணுறது, பாராஜி செத்து போகிறதுக்கு அப்புறம் பாராஜி வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டாருன்னு சொன்னவர் தான் இவர். அந்த அளவுக்கு பெரிய புச்சாலி நம்ம அண்ணாமலை. இந்த தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சனால அவர் பேசுகிறத பெருசாக எடுபடலை. வட இந்தியா ஊடகங்கள் சூப்பராக அதை கையாளுவாங்க. ஏன்னா டாட்டாவை வந்து நேருகிட்ட சொன்னது இப்போ எதுக்கு சொல்கிறாரு நமக்கு புரியல, ஏதோ பேசணும்னு பேசிகிட்டு இருக்கார். சோனியா காந்தியுடைய வீடியோ மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக மக்களிடம் சேரும். அது வந்து மக்களை பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா வேலையின்மை அப்படிங்கிற ஒன்றை தொடும்போது நீங்கள் முஸ்லீம்ங்கிறது எடுபடுமா, வேலையின்மைங்கிறது எடுபடுமா? இன்னொன்று, இந்த வீடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியும், அவங்களும் பார்த்துருப்பாங்க. இந்த நேரத்தில் பிஜேபி ஏ ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாலும் பெருசாக பிஜேபி பேசுகிறது வைரலாக வருது. ஆனால் இதெல்லாம் சோனியா காந்தியோ பிரியங்கா காந்தியோ பேசுகிறதெல்லாம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒருத்தர் பேசுகிறது பெரிய அளவுக்கு பிஜேபி பற்றி திட்டினா நிறைய பேர் பார்க்குறாங்கன்னா வட இந்தியா, தமிழ்நாட்டை நிறைய பேர் பார்ப்பாங்க, நமக்கு தெரியுங்க பிஜேபி எதிர்ப்பு, அதை விட அதிகமாக பார்க்குறாங்களாங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது நிலவரம். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஓவராலாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் நாலு தொகுதி சிறப்பாக மம்தா பானர்ஜி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணியிருக்கார். இன்னொன்று பாராமதி தொகுதியில் சரத்பவார் பொண்ணு அது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆல்மோஸ்ட் இந்த எண்டு கார்டு போட்டாங்க. மூணு தேர்தலுங்க, முதல் தடவை நூற்றி ரெண்டு, அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு, தொண்ணூறு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு, நூறு, நூற்றி தொண்ணூறு, கிட்டத்தட்ட இரநூத்தி முந்நூறு வந்துருச்சு.
இனிமேல் பாதி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை பிஜேபிக்கு. இனிமேல் அடுத்து என்ன உருட்டலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. பட் எல்லாமே கையை மீறி போயிடுச்சுங்க. இனிமேல் வந்து ஒரு ஒன்றும் உருட்ட முடியாது. எல்லாம் உருட்டலாம்னு நினச்சாதான் ரேவண்ணா கீரன்னு உங்களை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்களே. இனிமேல் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகி இன்னும் கொஞ்சம் ஓட்டு கம்மியாக போயிட போகுது. கெஜ்ரிவாலுக்கு வந்து டக்குன்னு வந்து வந்ததெல்லாம் பார்த்தா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி டெல்லியில் ஒரு ஏழு சீட்டு அதை பிடிக்க போராடிட்டு இருக்கீங்க, ஹரியானாவில் போராடிட்டு இருக்கீங்க. ஆனால் ரெண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய கை விடுங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.